Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், நடிகர் விஜய் கட்சிக்கு வந்து விசில் சின்னம் தந்திருக்கிறாங்க. இதை எப்படி பார்ப்பது? ஏன்னா பாரதிய ஜனதா அவரை கட்டுப்படுத்துகிறது, மிரட்டுகிறது அப்படிங்கிற ஒரு பார்வை வந்துகிட்டு இருந்தது. பாஜக வந்து விஜயை வந்து வளர விடாமல் பார்க்குது, சிபிஐ மூலமாக மிரட்டுகின்றது, சென்சார் போர்டு மூலமாக மிரட்டுகின்றதுங்கிற விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் விசில் சின்னம் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இது விஜய் ரசிகர்களுக்கு பொருத்தமானதுன்னும் அவங்க கேட்ட சின்னம்னும் எளிமையாக மக்களிடம் போய் சேரும் அப்படிங்கிற விஷயத்தையும் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியல் விமர்சகராக அந்த இந்த சின்னம் கிடைத்திருப்பதை எப்படி பார்க்குறீங்க?
சமீபமா ஒரு இரண்டு வாரமா பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணை, அப்புறம் என்ஐஏ வந்து விசாரிக்குமா, பணப்பரிவர்த்தனை, விஜய் ஏன் தாமதமா கரூருக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நல்ல செய்தி தாவேக்காக்கு வரலைங்க. அந்த ஒரு பார்வை, தேர்தல் பார்வை, தேர்தல் வியூகம் அப்படின்ற அந்த கிராஃப்ல வந்து தவெக வந்து சமீபமா வந்து கொஞ்சம் இறங்கி போயிருன்றதுக்கு ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பொது சின்னம் என்பது எந்த ஒரு புதிய கட்சிக்கும் ஒரு இடத்துல கிடைக்குதுன்னும் போது அது வந்து அந்த சின்னத்தை கொண்டு சேர்க்கிறது அந்த கட்சிக்கு சுலபமாகவும் மக்கள் கிட்ட போய் சேர்றதுக்கு அது இன்னும் இணக்கமா இருக்கும். அது மாதிரி அவங்க தொண்டர்களுக்கு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரே சின்னம் அப்படின்னும் போது அந்த சின்னத்தை பிரபலப்படுத்துறது ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் விசில் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு நல்ல சின்னம். நீங்க வந்து அதை எளிமையா ஜோபியில போட்டு போகலாம், பாக்கெட்ல போற இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு நல்லா ஊதி ஊதி ஜனங்க கிட்ட பிரச்சாரம் பண்ணலாம்.
ஆமா.
அதுவும் இன்னும் குறிப்பா சொன்னா விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து எல்லாமே நிறைய பேர் ஸ்கூலு காலேஜ்ல எல்லாம் படிக்கிறாங்க. அவங்களுக்கு பொதுவாக இந்த விசில் அடிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு அந்த அந்த வயசுல அந்த பருவத்துல இருக்கிறது தான். ஸோ அந்த இளவட்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இனிமேல் ஒரே விசில் சத்தமா தான் இருக்கும். அதாவது நான் பேசி ஓட்டு கேட்கறதுன்றது ஒரு ஸ்டைலு, இவங்களுக்கு பேசுறது வேற அந்த அளவுக்கு பிடிக்காது விஜய் சாருக்கு. அதனால போராடலாம் அப்படியே விசில் அடிச்சுக்கினே போயிட்டு மக்கள் கிட்ட ஒரு ஒரு ஆரவாரம் பண்றதுக்கோ ஒரு ஒரு நல்லா சேட்டையா இருக்கும். இன்னும் நல்லா ஜாலியா விசில் அடிச்சுக்கிட்டு போவாங்க. பட் குறைந்தபட்சம் அந்த விசிலையாவது தெரு தெருவாக எடுத்துட்டு போயிட்டு அவர்கள் நன்றாக பிரச்சாரம் பண்ணி மக்களை சந்திக்க வேணும் அப்படின்றது என்னோட ஒரு பத்திரிகையாளரா என்னோட ஒரு பார்வை.
ம் இல்லை, இப்போ இந்த சின்னம்ங்கிறது ஒரு என்ன சொல்கிறது, மக்களுக்கு ஒரு சின்னம்ங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு கடந்த முறை இந்த பலாப்பழம் சின்னம் கொடுத்தாங்க. இப்போ அந்த சின்னத்துக்கெல்லாம் தேடி பார்த்து தான் ஓட்டு போட வேண்டியது இருக்குது. பட் அந்த மாதிரி சின்னம்லாம் ஒரு சுயேட்சை சின்னம்ங்கிற கான்செப்ட் போயிடும். பலாப்பழம், அப்புறம் இந்த மெழுகுவர்த்தி, இந்த மாதிரி சின்னங்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த விசில்ங்கிறது கொஞ்சம் ஈர்ப்பாக தானே இருக்கும். மாம்பழம் அப்படிங்கிற மாதிரி விசில் அப்படிங்கிறது கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஈர்ப்பாக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய ஓட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்போ ஓரளவுக்கு அவருக்கு பிரச்சனை இல்லாமல் ஃபேவர் பண்ணுற மாதிரி தான் சின்னம் வழங்கியிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லங்க, அது ஒரு ஃபேவரா அப்படின்றத விட மேபி அவங்க கேட்டு இருப்பாங்க. ஏன்னா விசில் வந்து முந்த காலத்துல ஒரு சில கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பட் விசில் கட்சியை வாங்கிட்டு அந்த அந்த சின்னத்தை வைத்து யாரும் வந்து பெருசாக பண்ண மாதிரி தெரியல.
ம்
அது வந்து ஒரு பொது சின்னம். குறிப்பா சுயேட்சைகளுக்கு கொடுப்பாங்க அந்த சின்னத்தை. ஆஹ் மேட்ச் பொட்டி, விசில், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மெழுகு வச்சு நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து சுயேட்சைக்கு கொடுக்குற சின்னத்திலே அதிக பாப்புலரான சின்னம்.
ம் ம் ம்
அதுவும் கிரிக்கெட் பேட். அப்போ இந்த மாதிரி சின்னம், அப்புறம் ஆட்டோ, கிரிக்கெட் பேட்டு, ஆட்டோ.
கிரிக்கெட் பேட். ஆமா,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட ஆட்டோ சின்னம் வந்து கேட்டாரு, அந்த சின்னம் ஒதுக்கப்படலாம், அப்ப வந்து நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டம் போட்டா கரெக்டா ஆயிடும் அப்படின்ற மாதிரி. இப்ப இவங்களுக்கு வந்து விசில் போடு அப்படின்னா வந்து ஒரு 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 அது ஒரு பேசு பொருளா இருக்கு இப்ப சென்னை போன்ற நகரங்கள்ல. அதனால இவங்க பாட்டுன்னு விசில் போடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டுக்கிட்டு பிரச்சாரம் பண்றதுக்கு கொள்றதுக்கு அது வசதியா இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு ஒரு ஆரவாரம் எழுச்சி தான். இப்போ போற இடத்துல விஜய் விஜய் பேசுறாங்கன்னா இனிமேல் கை தட்ட வேணாம், எல்லாம் வாயில இப்படி வச்சுட்டு ஊ ஊன்னு விசில் அடிப்பாங்க. அது நம்ம தேட்டர்ல என்ன பார்த்தோமோ அதே வந்து நம்ம இனிமேல் பொதுக்கூட்டங்கள்ல பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து இது ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தி தான். இல்ல அதுல வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கெல்லாம் வந்து பிகில் கிடைக்கும். நீங்க வாங்கி ஜோபியில போட்டு கழுத்துல போட்டு அப்படி யூ ஊ அப்படி இப்படின்னு ஆட்டின் பண்ணின்னு விசில் ஊதின்னு ஆட்டின் பண்ணி வைப் பண்ணி விசில் ஊதின்னு அப்படியே போயினே இருக்கலாம். கருத்துலாம் சொல்ல வேண்டியது இருக்காது. ஏதோ ஒரு சின்னத்தை காட்டலாம். இப்போ ஒரு காலத்துல வந்து கமல் சார் பாத்தீங்கன்னா டார்ச் வச்சு காட்டிக்கிட்டு இருந்தாரு மகாத்மா காந்தி கீழே ஊழல் அப்படி டார்ச் போடுவார், ஆஃப் பண்ணுவார், டார்ச் போடுவார், ஆஃப் பண்ணுவார். அந்த மாதிரி இவர் வந்து விசில் அடிக்கலாம், ஊதலாம், விசில் அடிக்கலாம், ஊதலாம். என்ன பஸ் ஓட்டுறவங்களுக்கு தான் கொஞ்சம் சிக்கலா இருக்கும். விசில் சத்தம் எங்க இருந்து வருதுன்னு தெரியல.
ஆ
ரைட் ரைட் போலான்னு பார்த்தா இங்க ஒரு தம்பி உட்காந்து ஊதிக்கிட்டு இருப்பாப்புல விசிலு. அதனால அது மாதிரி ஒரு சில வேடிக்கையான விஷயங்கள் நடக்குமே தவிர்த்து மற்றபடி அது ஒரு சின்ன சின்னம், சிறப்பான சின்னம். ஆஹ் நீங்க பிரச்சாரத்துக்கெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா அதை வந்து நீங்க சொன்ன மாதிரி இலவசமா நிறைய கூட கொடுக்கலாம் விசில் எல்லாம். அதாவது ஒரு இப்போ குக்கர் உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர் கொடுத்தாங்க டிடிவி தினகரன் அவர்களுக்கு. ஆர்கே நகர் எல்லாத்துலயுமே குக்கரை வாங்கி வெற்றிவேல் கொடுத்துட்டாரு இலவசமா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து. அதனால இந்த மாதிரி எளிமையான சின்னம் இருக்கு இல்லையா? இப்போ நல்ல வேளை கப்பல் எல்லாம் கொடுக்கல, கப்பல் ஏரோப்ளேன் எல்லாம் கொடுத்துருந்தாலும் வச்சுக்கோங்களேன், இன்னும் விளையாட்டு சாமான் மாதிரியே ஆயிருக்கும்.
<laughs>
வாக்களிப்பீர் ஏரோப்ளேன் அப்படின்னா நீங்க எங்க இருந்து காட்டுறது?
ஆ ஆ ஆ.
இதை விசிலுன்றது வந்து காட்டலாம். பட் ஒரே ஒரு சின்ன சிக்கல் இருக்கு அந்த சின்னத்துல.
ஆனா இவர் எஸ்டிஎஸ் இல்ல அதிமுகல இருந்து எஸ்டிஎஸ் தனியா கட்சி பிரிந்த போது விமானம் சின்னத்துலலாம் நின்று மதுரையில இருந்து வெற்றிலாம் பெற்றாங்க சட்டமன்ற உறுப்பினர்களை நினைவு.
என்ன,
அப்படி ஒரு இது உண்டு. எஸ்டிஎஸ் தனியா நமது கழகம்னு தனியா பிரிஞ்சார் எம்ஜிஆர் கட்சியிலிருந்து எஸ்டிஎஸ் எஸ்டி சோமசுந்தரம். அதுக்கப்புறம் சேர்ந்துட்டாரு. இருந்தாலும் அவருக்கு அந்த மாதிரி சின்ன கிடைச்சதா நினைவு, விமானமோ ஏதோ கிடைச்சது அவருக்கு.
பொதுவா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி தேர்தல்ல வந்து நிறைய பேர் நிப்பாங்க.
ம்
அப்ப பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த விமான சின்னம் கேட்பாங்க, அப்புறம் வைரம், அது அப்புறம் பட்டம், காத்தாடி சின்னம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பம்பரம் கூட ஃபேமஸா இருந்தது.
ம் ம் மோதிரம்.
அதுக்கப்புறம் தான் அது வைகோ அவர்கள் அதை எடுத்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் பம்பரம் வந்து அந்த, அந்த லிஸ்ட்ல இருந்து பொது லிஸ்ட்ல போச்சுங்க. அப்படியெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஒரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தேர்தல்.
ம்.
இப்போ சின்னம் டு சின்னம் அப்படின்னும் போது இது வந்து உள்ளபடியே தாவேக்காக இது ஒரு நல்ல செய்தி தான். அதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்கு என்னன்னா, இந்த விசில் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும் பார்க்கும்போது அந்த சின்னத்துல. அது வந்து மோதிரம் இருக்கும், மோதிரமும் இதே மாதிரி ஒரு ரவுண்டு போட்டு வரும், விசிலும் வந்து ஒரு ரவுண்டு போட்டு அப்படி நீட்டா வரும்.
ஓ! ஆ. ஓ! ஓ!
சோ அது ஒண்ணு இருக்கு.
ஆ.
ஏன்னா ஏன்னா அவருக்கு பிரச்சனை கிடையாது. இப்ப வயசானவங்கன்னா அது தேடி போய் சூரியனை பார்க்கணும், ரெட்டைலை பார்த்து போடுவாங்க. விசில் வந்து இள வட்டாரங்கள்ன்றதால ஐடென்டிஃபிகேஷன் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மற்றபடி இது வந்து உண்மையிலே தேர்தல் ஆணையம் வந்துட்டு ஏதோ பா இதுவாலாம் நடக்கல. மக்கள் நீதி மையமும் டார்ச் லைட் கேட்டிருக்கிறாங்க. அவங்க போன முறை அந்த சின்னத்துல நின்னாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு சில வாக்குகள் கிடைத்தது. அதன் அடிப்படையில அவங்க திருப்பி அதே சின்னத்தை ஸ்டிக் பண்றாங்க, அங்க கேட்டுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. மற்றபடி சின்னத்தால மற்ற கட்சிகளுக்கு இந்த தேர்தல பெருசா இருக்காது. நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களுக்கு பிடிச்ச விவசாய சின்னத்தை கேட்டிருந்தாங்க. அந்த சின்னம் அவங்களுக்கு கிடைக்காம இருந்தது ரொம்ப நாளா. என்னன்னா அந்த அங்கீகாரம் இல்லாதனால, அந்த தேர்தல் அங்கீகாரம் வாங்கினதுனால நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயியும் கொடுத்துட்டாங்க. அதனால சின்னத்தை வைத்து பார்க்கும்போது சின்ன மக்களுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. ஒரு சைடு சூரியனு, ரெட்டலை பிரதான சின்னங்கள், மக்கள்கிட்ட போய் சேர்ந்துள்ள சின்னங்கள். அது கூட வந்து இப்ப புதுசா வந்து விசில் வருது, டார்ச் லைட் இருக்கு, அப்புறம் பானையும் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. விசிகாக்கு திருமாவளவன் அவர்களுக்கு கன்ஃபார்ம் ஆன சின்னம் அது.
பானை, பானை, பானை.
மாம்பழ கதை தான் என்னன்னு தெரியல. இப்ப சின்னத்துல பிரச்சனைன்னு பார்த்தா ஐயா அன்புமணிக்கு மாம்பழம் கிடைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த மாம்பழத்தை உருவாக்குற ஐயா திரு ராமதாஸ்க்கு தான் மாம்பழத்தை கொடுப்பாங்களான்னு தெரியல. மாம்பழ பஞ்சாயத்து ஒண்ணு வெயிட்டிங் இருக்கு. மிச்சபடி சின்னத்தோட பஞ்சாயத்து எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருக்குன்றதாம நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லையே, அன்புமணிக்கு மாம்பழம் கன்ஃபார்மா? மா இப்போ அந்த கடைசி அவங்க தேர்தல் புள்ளி விவரங்கள் படி அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. கிடைச்சிருமா மாம்பழம்?
அதாவது அது வந்து என்னன்னா registered party at the same time recognised party.
ah.
அதே ஒரு சில தேர்தல்ல அந்த ரெகக்னேஷன் வந்து அவங்களுக்கு சிக்கல்ல இருந்திருக்கு. அதாவது அந்த ஐந்து டு ஆறு விழுக்காடு வாக்குகள் வாங்குறத ஏறி இறங்கி ஏறி இறங்கி வரும்போது அதை அந்த கடைசி நேரத்துல அந்த ஒரு கணக்கெடுப்பாங்க.
ம், ம்.
அதாவது போன தேர்தலில் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு உண்டான மக்கள் அதாவது எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு நிறைய நேரத்துல நீங்க சொன்ன அந்த பிரச்சனை வந்து மாம்பழத்துக்கு வந்திருக்கு, வைகோ அவர்களுக்கும் வந்திருக்கு.
ம். ம், ம், ம்.
அப்போ வந்து ஒரு சில நேரத்துல லெட்டர் கொடுப்பாங்க, இல்லைங்க நாங்க வந்து இத்தனை தேர்தல் நின்று இருக்கோம், இது வந்து ஒரு பர்சன்டேஜ் இல்லை. அது எல்லாமே கம்ப்ளீட்டா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவோட அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். உதாரணத்துக்கு இப்ப ப்ரெஷர் குக்கர்ல நின்று டிடிவி ஜெயிச்சாரு. அடுத்த தேர்தல் எங்களுக்கு ப்ரெஷர் குக்கரே கொடுங்க, நாங்க வந்து இவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்கோம் பாருங்க, டெபாசிட்ல நாங்க வெற்றியே பெற்றுட்டோம் அப்படின்னப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க ஒரே ஒரு தொகுதியில நின்று ஜெயிச்சு பார்த்தா அதை உங்களை வந்து நாங்க கட்சியா ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது, ரெஜிஸ்டர் பார்ட்டி நீங்க, உங்களை தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இயக்கமாக பார்க்காம இந்த தேர்தல் முடிவு வந்து ஒரு சுயேட்சையா தான் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பரிசு பெட்டி கொடுத்தாங்க.
ம்.
அப்ப அந்த அதுக்கு முன்னாடி அந்த ப்ரெஷர் குக்கருக்கு முன்னாடியே ஒரு வேடிக்கையான சின்ன தகவல் என்னன்னா, நான் இப்ப ஆர்கே நகர்ல அந்த இது சின்னம் கொடுக்குற நேரத்துல அங்க இருக்கிறேன். அப்ப வந்து கிரிக்கெட் பேட்டு கேட்கறாங்க வெற்றிவேலு இவரு டிடிவி தினகரனுக்கு.
ம். ம்.
இப்ப இப்ப மொத்தம் ஒரு இருபத்தி எட்டு பேரும் நம்ம இருக்காங்க சின்னம் கேட்டு சுயேட்சைகள்.
ம்.
அதுல வந்து அஞ்சு பேரு கிரிக்கெட் பேட்டு கிரிக்கெட் பேட்டுன்றாங்க.
அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணாரு, சரி தொப்பின்னு கேட்கிறாரு. உடனே ஒரு ஆறு பேர் எனக்கும் தொப்பி எனக்கும் தொப்பின்றாங்க. அவர் என்ன கேட்டாரோ வெற்றிவேல் டிடிவி தினகரனுக்காக உடனே எல்லாரும் கேட்டவுடனே அப்புறம் என்ன பண்ணாங்க, கடைசியா சரி கொஞ்சம் கூட்டம் குறையட்டும், டிமாண்ட் குறையட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
<laughs>
குக்கர் வந்து அப்புறமா தான் குக்கர் எடுத்துட்டு அவர் ஃபோன் பண்ணி ஏதோ வெரிஃபை பண்றாரு.
ம்.
அநேகமா அவர் தினகரன் சார் தான் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப கேட்டுட்டு அப்புறம் சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி அப்புறமா பரிசு பெட்டி சின்னம் அவங்களுக்கு கிடைச்சது. அது அவங்க எதிர்பார்க்கல, பட் இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டாங்க. பரிசு பெட்டி ஏத்தி நின்னாங்க. அந்த தேர்தலை பெருசா வெற்றி பெற முடியல. அப்ப சின்னம் என்பது கண்டிப்பா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, தவெகவுக்கு இது வந்து தேர்தல் அறிவிச்சு தேர்தல் நெருக்கத்துல வேட்பாளர் மனு தாக்கல் பண்ணும் போதும் சின்னம் ஒதுக்கலாம். ஆனா முன்கூட்டியே ஒதுக்கிட்டாங்க.
ம், ம்.
இன்னும் அதாவது விஜய் சார் வந்து பிரச்சாரத்துக்கு கூட போல, வீட்டை விட்டு கூட வரல, மாநாடு போடல, கூட்டம் போடல, வேட்புமனு தாக்கல் வாங்கல.
ம்.
அதற்கு முன்னாடியே தேர்தல் ஆணையம் சின்னத்தை ஒதுக்கி இருக்கு. அவர் எதிர்பார்த்தது சென்சார் போர்டு கிட்ட இருந்து ஜனநாயக ரிலீஸ்.
ஆ.
ஆனா தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு விசில் அடிச்சு ஜனநாயகம் அப்புறம் ரிலீஸ் பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் தேர்தல் வேலைக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி சூசகமா சொல்றாங்களா என்னன்னு தெரியல.
<laughs> ஆ, ஆ.
பட் இது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல செய்தி தான், மக்களுக்குமே செய்ய. அதாவது விஜய்க்கு ஓட்டு போடணும்னு ஒரு சில ஒரு சார்பு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஓகே இந்த விஷயம் வந்து கிளியர். அதனால எங்களை ஒடுக்குகிறார்கள், எங்களை அமுக்குகிறார்கள், எங்களை வளர விடவில்லை அப்படி என்றெல்லாம் சொல்றதை விட்டுவிட்டு விஜய் அவர்கள், பிகில் அவர்கள் தங்கள் கழுத்துல அந்த விசில போட்டுக்கொண்டு தொகுதி வார போ போவதற்கு எந்த தடையும் இல்லை. தேர்தல் ஆணையம் சின்னம் கொடுத்து விட்டது. வேட்பாளர் நிக்கிறதுக்கு நிறைய பேர் கட்சியில இருக்கிறாங்க. பிரச்சனை வந்து இன்னும் சார் வந்து தேர்தல் வேலையை ஆரம்பிக்காததுதான் பிரச்சனை.
ம். தேர்தல் வேலையை எப்படி சார் ஆரம்பிக்கிறது? பாஜகவோட சேர்ந்தா தனியாக நின்னா பாஜக ஆலோசனைன்னு பேர்லையா, இல்லை காங்கிரஸோட சேர்ந்துக்கணுமா அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ சிபிஐயில் பேசியிருக்காங்க, அரசியல் அழுத்தங்கள் வந்துச்சா என்னன்னு எதுவுமே தெரியாது. விசிலை கொடுத்துட்டாங்க, யார் பக்கத்தில் போய் நின்று விசில் அடிக்கணும், யாருக்கு விசில் அடிக்கணும், யார் காதில் வலிக்கிற மாதிரி விசில் அடிக்கணுங்கிற தகவல்லாம் வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா? இல்லை அப்படி எதுவுமே கட்டுப்பாடு இல்லாமல் இவராக எங்கு வாரா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அப்படி எதுவுமே இல்லாம கட்டுப்பாடு இல்லாம ஏங்குற மாதிரி தெரியலங்க. அப்படி இது இருந்திருந்தா இவர் இந்த நேரம் ஒரு கூட்டணியை உருவா உருவாக்கியிருப்பாரு.
ஆ, ஆ.
நிறைய கட்சியில இருந்து வந்த ஆட்களை சேர்த்திருப்பாரு, வேட்புமனு வாங்கியிருப்பாரு, அஹ் மக்களுக்கு போராட்டமாச்சு பண்ணிருப்பாரு.
ம், ம்.
எதிர்க்கிறேன்னு சொல்றாரு இவரு. குறைந்தபட்சம் அதிமுக எழுப்புகின்ற ஒரு சத்தத்தையோ இல்ல ஒரு பேசு பொருளையோ இல்ல ஒரு தேர்தல் அறிக்கைகளையோ இல்ல முதல்வர் அவர்களை கேள்வி கேட்கிறதோ எதுவுமே பண்ணல. முதல்வர் வந்து அவருக்கு வந்து பாசிச பாஜக எதிர்த்து பேசுறாரு. இன்னைக்கு கூட சட்டமன்றத்துல விவாதம் வந்தது, போயிட்டு பிஜேபியை போய் கேளுங்க, நீங்க தானே கூட்டணியில இருக்கீங்க, ஆனா உன்னா நீட் தேர்வு ரத்து அது இதெல்லாம் பேசுறீங்க, இப்ப கேட்டுதான் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கருத்தாக்கத்தோட பேசுறாரு. அது அந்த கேள்வி அந்த பதில்ல வந்து ஒரு அரசியல். ஆனா அரசியலே பண்ணாம இவர் வந்து தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி அப்படின்னு நாலு வாட்டி ரைமிங்கா சொல்லிட்டு அதுக்கப்புறம் லீவ் விட்டுருவது. கடைசியா அவர் வந்து மக்கள் பார்த்து எப்படி பார்த்தாலும் இருக்குமா, ஒரு ஒரு திருப்பி ஒரு ஏழு எட்டு நாள் ஆச்சு. பொங்கலுக்கு முன்னாடி பார்த்தாங்க, அப்புறம் பொங்கலுக்கு அப்புறம் பார்த்தாங்க. ஆனா இப்ப குடியரசு தினத்துக்கு பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலையில ஒரு செய்தி என்னன்னா, வேறு கட்சியில இருந்து அப்புறம் புதுசாக வந்து சேர்றாங்க மக்கள், இந்த தொண்டர்கள். அவங்கள கூட வரவேற்கிறதுக்கு அவர் இல்ல. செங்கோட்டையனும் புஸ்ஸி ஆனந்தும் தலைவர் சார்பாக கட்சியில இணைகிற உங்களை வரவேற்கிறேன், நீங்கெல்லாம் தியாகிகள், நீங்கெல்லாம் வந்து அர்ப்பணிக்க வந்திருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. இது என்ன நிலைப்பாடுன்னு தெரியல.
ம்.
அதாவது முதலமைச்சரா இருந்தாலும் சரி, முதலமைச்சரா இல்லைனாலும் சரி, கடந்த காலத்துல கலைஞர் ஆகட்டும் இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆகட்டும், தொண்டர்கள் வரும்போது அட்லீஸ்ட் ஒரு குரூப் போட்டோனா எடுப்பாங்கங்க. அது வந்து ஒரு ஒரு இது இன்னும் கொஞ்சம் முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு, ஒரு வட்ட செயலாளரா இருந்தாரு, இல்ல ஒரு முன்னாள் கவுன்சிலர்னா அவர் என்ன நினைப்பாரு, விரும்புவார்னா, தன்னோட தலைவர் பக்கத்துல நின்னு ஒரே தனி போட்டோ, அதை வச்சு அவர் போயிட்டு வந்து பத்து லட்ச ரூபாய் இல்ல ஐம்பது லட்ச ரூபாய்க்கு அடமானம் வாங்க போறது கிடையாது.
ம், ம், ம்.
அதை என்ன பண்ணுவாருன்னா அவர் வீட்டுல மாட்டி வைப்பார். அந்த படம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். இது வந்து ஒரு இயல்பு. இன்னும் அவங்க ரொம்ப பிரபலமாயிட்டாங்க அப்படின்னா அந்த படத்தை இன்னும் பெருசாக்கி எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஹால்ல மாட்டி வைப்பாங்க. இவ்வளவுதான் அரசியல்.
ஆமா.
உதாரணத்துக்கு குன்னம் ராமச்சந்திரன் நினைக்கிறேன், அவரு வந்து இன்னைக்கு காலையில வந்து நான் அரசியல் கட்சியில எதுலுமே வரல, நான் வில விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னப்ப, அப்போ ஒரு தரப்பு செய்தி என்ன அப்படி வருதுன்னா, அதாவது பேசு ஒரு பேசுற செய்தி என்னன்னா, அஹ் வீட்டுல இருக்கவங்க வந்து நீங்க வேற கட்சியில போய் சேர்ந்துட்டீங்கன்னா அப்ப அம்மா படம் எம்ஜிஆர் படம்லாம் அகற்றணுமா, படத்தெல்லாம் எடுத்துருவீங்களான்னு சொல்லிட்டு சொந்த உறவினர்கள் கேட்கும் போது அவரு அதனால மனசு மாறி இல்ல நான் அரசியலை விட்டு ஒதுங்குறேன் அப்படின்ற மாதிரி.
ஆமாமா. ஆ.
இது நீங்க நிறைய காலத்துல காங்கிரஸ்காரர்கள் வீட்டுக்கு போய் பாத்தீங்கன்னா ஐயா காமராஜர் படம் இருக்கும். கலைஞரோட தொண்டர்கள் வீட்டுல போய் பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் அண்ணாவோட போட்டோ இருக்கும். அப்புறம் ஒரு சிலர் வீட்டுல இன்னமும் வந்து பெரியார் படம் மாட்டி வச்சிருப்பாங்க, ஐயா முத்துராமலிங்க தேவர் படம் மாட்டி வச்சிருப்பாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு அட்டையை வைத்து செல்பி போட்டோ எடுத்து உறுப்பினர் காட்டு வந்து விஜயோட அட்டை கொடுக்குற மாதிரி போட்டோ எடுத்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க, உங்களோட கட்சிக்காரரு உங்களை நம்பி உங்களை ஒரு ஹீரோவா உங்களை ஒரு தலைவரா ஏத்துக்கிட்டு உங்களோட கொள்கை இருக்கோ இல்லையோ, ஆனா உங்க முகத்தை புடிச்சு உங்க வசீகரத்தை புடிச்சு வரவங்களுக்கு ஒரு அஞ்சு செகண்ட் போட்டோ கூட எடுக்க மாட்டீங்களா கூட நின்று?
ம்.
அப்படி என்ன சார் பிஸியா இருக்கீங்க? அப்படி என்ன ஒரு ஒரு டைமண்டா நீங்க? உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி எடுத்துட்டு போயிருவாங்களா? நம்ம பழனி ஆண்டவர் சொல்றாரு, அவர் வந்து மூலிகையால செய்யப்பட்ட சாமின்றதுனால இந்த சுரண்டி சுரண்டி நிறைய சுரண்டி சாமியோட சிலையே வந்து மெலிசாயிடுச்சுன்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதனா ஐம்பொன்னுல இது பண்ணிருக்காங்களா?
ம்.
ஒரு கடவுள் போல நீங்க சித்தரிச்சு காட்சி கொண்டு இருக்கீங்க. பாக்க ஆனா பேசுறதுதான் இதய கண்ணின்றீங்க, ஆனா யாருக்குமே எட்டா கனியா இருக்கிறீங்க. மேபி தெரியல வந்தவங்களுக்கே, மேபி அட்லீஸ்ட் இனிமேல்ட்டு வந்தவங்களுக்கு ஒரு ஐடி கார்டும் ஒரு விசிலும் கொடுத்து வந்தவங்களுக்கு அவர் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜூஸ் பாக்கெட் தான் கொடுத்து அனுப்பணுன்றது என்னோட குறைந்தபட்சம். எம்ஜிஆர் அவர்களை போல வந்த கட்சிக்காரங்க வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போட்டோ, இல்ல கலைஞர்கள் போல வந்தவங்களுக்கு பொங்கலுக்கு பொங்கையானா கொடுத்து புஸ்தகம் கொடுக்கவோ தேவையில்லை.
ம்.
குறைந்தபட்ச தொண்டர்களுக்கு இந்த சின்ன ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா கூட, ஏன்னா நீங்க ரெண்டு திராவிட கட்சிகளை தான் எதிர்க்கிறீங்க. அப்ப இந்த திராவிட கட்சிகள் இத பண்ணிருக்கிறாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஊழல் பண்ணலாம். ஏதோ அதெல்லாம் ஓகே, நான் ஏன்னா நீங்க நிறைய விஷயத்தை விட்டுட்டு வரீங்க, பட் குறைந்தபட்சம் அந்த மனிதாபம், அந்த கண்ணியம், ஒரு கட்சியை எப்படி நடத்தணும்ன்ற அந்த கட்டுக்கோப்பு, இதையெல்லாம் வந்து அவர் கொஞ்சமாச்சும் கத்துக்கணும். அவர் அரசியல் பண்றது இல்லைங்க, அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்து விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. விளம்பரம் மூலியமா, காட்சி பொருள் மூலமா, அந்த வசீகரத்தின் மூலமா வாக்குகள் சேர்த்து லம்பா ஆட்சின்னு போனோம்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. இது பார்க்கணும், இந்த தேர்தல் எப்படி போகுது.
ம் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கேண்டிடேட் போட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து ஆசை வார்த்தைகள் இருக்கு. நம்ம எம்எல்ஏ ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். விஜயோட ரசிகர்கள் வந்து அவங்க விஜய் நான் நின்னாவே போதும் அப்படின்னது போய் இப்ப பார்த்தா போதும், பேசினா போதும் அப்படின்னு பழக போறது இல்லை அவரு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அவர் அரசியல் பண்ணுவாரு, அவர் மக்கள் பிரச்சனையை கேட்பாரு, மக்களுக்காக நிப்பாரு, மக்களுக்காக குரல் கொடுப்பாரு, மக்களுக்காக போராட்டம் பண்ணுவாரு. அரசியல்வாதிகள் எல்லாம் சொக்காயை குத்து மெர்சல்ல கேட்கிற மாதிரி கேள்வி கேட்பாரு, சர்தார் படத்துல வர மாதிரி பண்ணுவாரு. அப்படியெல்லாம் பேசுபொருள் இருந்தது. இப்ப என்னடான்னா அவர் வீட்டோட வீட்லயே அப்படியே உட்காந்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவரு உள்ளே நடத்துறாரு ஆலோசனை. அப்புறம் நாளைக்கு ஏதோ ஒரு கூட்டம், அதுவும் ஃபோர் ஸ்கொயர் ஹோட்டல், எது எடு நட்சத்திர விடுதி, எது எடு பிரைவேட் விமானம். அவர் நண்பர் பாருங்க பிரவீன் சக்கரவர்த்தி உடனே விசில் நேரம் ஆரம்பிச்சிச்சு. அவர் பாத்தீங்கன்னா சொக்கா இருக்கு பாருங்க, பின்னாடி காலரு கசங்காம அழுக்காம உழைக்கக்கூடியவர் அவர்.
ம்.
Elite politics. அப்படி சொக்கா போட்டோம்னா அப்படியே மிடுப்பா இருப்பாங்க, ஒரு வேர்வை, அதாவது ஒரு சாதாரண சாமானிய வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை அந்த பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள்லாம். ஆனா வியூ சொல்றது மேல் இடத்துல சிநேகிதங்களை வைத்துக் கொண்டு தங்களுக்கு தெரிந்த அரசியல்களை உருட்டி கொண்டிருப்பவர்கள்.
ம், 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 ம்.
அவரு பாத்தீங்கன்னா உடனே அவரு சந்தோஷம், என்னமோ அவருக்கு விசில் வாங்கி கொடுத்த மாதிரி இருக்கிறது காங்கிரஸ் கட்சியில. ஆனா செய்யக்கூடிய சேட்டெல்லாம் விசிலுக்கு ஆதரவாகவும் ஜனநாயகன் படத்துக்காகவும், ஜனநாயகத்தை வந்து மோடின்ற ஒருத்தர் வந்துட்டு எவ்வளவு நேரத்துல கேலி கூத்தாயிருக்காரு.
ம்.
அன்னைக்கெல்லாம் இந்த பிரவீன் சக்கரவர்த்தி யாருன்னே தெரியல நாட்டு மக்களுக்கு. ஆனா ஜனநாயகன் ஒரு படம் வரும்போதும் விஜய்ன்ற ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு நடிகர் வந்த பொழுது இங்க பிரவீன் சக்கரவர்த்தி, அங்க சோடாங்கர், இவங்கெல்லாம் எதனா ஒரு வார்த்தை பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து தேசிய அரசியல்ல பண்ணிருப்பாங்களா?
ஆமா.
குறைந்தபட்சம் மொஹுவா மைத்ரா, இல்லைன்னா வந்து திருச்சி சிவா, இல்லைன்னா வந்து இவரு நம்ம நார்த் மெட்ராஸ்ல இருந்து வரக்கூடிய கலாநிதி வீராசாமி, இவங்கெல்லாம் வந்து ஒரு பாராளுமன்றத்திலாச்சும் குரலை எழுப்பியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, ஏதோ டெல்லியில சொல்லியிருப்பாங்க. என்ன பண்ணியிருக்கிறாரு? எதுவுமே பண்ணல. அட்லீஸ்ட் அதிமுகல இருந்தவங்களாச்சும் போயிட்டு ஒரு சில நேரத்துல வந்து நாங்க நாங்க விடமாட்டோம், எங்களுக்கு பிரச்சனையாவது ஊர்ல போனா கேள்வி கேட்பாங்க அப்படின்லாம் கூட ஆஹ் நாடாளுமன்றத்தை அன்பா முடக்கியிருக்காங்க. காஷ்மீர் ஒண்டர்ஃபுல் காஷ்மீர் பாட்டெல்லாம் பாட்டி இவங்கெல்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் இவங்க இந்த மாதிரி இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு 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 அரசியல்ல ஒரு பேசு பொருளா அவங்களே தங்களை காட்டிக்கிறதுக்கும் இருக்கிற ஸ்பேஸ், அதாவது திமுக வர்சஸ் தவெக, தவெக வர்சஸ் திமுக அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க, ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம். அதை கட்டி காப்பாத்துறதுக்காக ஒரு சிலர் சமூக வலையில உட்காந்து அன்றாடம் ட்வீட் போடுறது, அன்றாட ரீல்ஸ் போடுறது, அன்றாட டிக்டாக்கு, Facebook, இந்த மாதிரி விஷயங்களையே பண்ணிக்கிட்டு அவங்களும் அதை பெருமையா தான் ஏத்துக்கிறாங்க.
பூத்துக்கு போங்கன்னா போக மாட்டோம். அப்ப என்ன பண்ணணும், வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்றாரு. அப்ப அந்த ஜென்சி மோகம், அந்த இளைஞர்கள் மோகம், இதுதான் அவங்க மையமா வச்சு போறாங்க. இது அரசியல் அல்ல என்பது என்னோட புரிதல். இதே அரசியல் அண்ணன் நாம் தமிழர் கட்சி சீமான் ஒரு காலத்துல பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு இளைஞர்கள் கிட்ட இன்னைக்கும் வரவேற்பு இருக்கு. ஆனா அது பெரிய அளவுல வாக்குகள் வாங்கி தரல. அப்படி இருக்கும்பொழுது அரசியல்ல பல்வேறு விஷயங்கள் செய்யணும். பொதுவா சுருக்கமா சொன்னா உழைக்கணும். உழைச்சாதான் எதுவுமே. உழைக்காமலே ஒரு விஷயம் கிடைக்குமே ஆனால் அதோட பலனும் உங்களுக்கு தெரியாது. அதை எப்படி வச்சு பாடணும். அதாவது ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரா ஒரு நடிகரா இருந்து ஆயிட்டீங்க. வேற எந்த மூலதனமும் அரசியலுக்கு நீங்க போடல. ஒரு கட்சியினுடைய வட்ட செயலாளர் ஆகணும். நீங்க சட்டமன்ற உறுப்பினர் விட்டுருங்க, கவுன்சிலர் விட்டுருங்க, அது மக்கள் போட்டுறது. ஆனா ஒரு கட்சி பதவிக்கு வர்றதுக்கே ஒரு நகர செயலாளர் ஆகணும், ஒரு வட்ட செயலாளர் ஆகணும், இல்ல ஒரு மாவட்ட அமைப்புல வரணும், ஒரு மாநிலத்துல வரணும், இல்ல அமைப்பு செயலாளர், இல்ல பொதுச் செயலாளர் ஆகணும்னா சாதாரண ஒரு ஒரு எளிய மக்களுக்கோ இல்ல ஒரு தொண்டர்களுக்கோ இருபது முப்பது வருஷம் ஆகும். முப்பது வருஷம் இல்லாம ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆக முடியும். இப்ப டிடிவி தினகரனே பொதுச் செயலாளர்னு பாத்தீங்கன்னா அரசியல் அனுபவம் இருந்து கட்சியை விட்டு நீக்கி அப்புறமா தனியா ஒரு கட்சி தொடங்கி தான் பொதுச் செயலாளர் ஆகிறார். வைகோ பிரிஞ்சு போறாரு, தனியா இயக்க ஆரம்பிக்கிறார், அதுக்கப்புறம் தான் அந்த கட்சியினுடைய தலைவர். ஆனா இவர் நடிகர் என்ற ஒரே காரணத்தினால வந்த உடனே பொதுச் செயலாளர். அவருக்கு அந்த தலைவர் அப்படின்ற அந்த பதவியே அவருக்கு வந்து அது எவ்வளவு முக்கியம்னு இந்த நொடி வரலும் தெரியாம இருக்கிறார். ஏன்னா கட்சி தொண்டர்கள் வந்து சேரும் போது, இப்போ வீடு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம், இல்ல ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கோம், வரவங்களை வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு கூட மாட்டோமா?
ம், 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 ம்.
மனிதனுக்கு மனிதன் சமம். இவர் பேசுறாரு, பெரியார் படத்தை வச்சிருக்கிறாரு, காமராஜர் படத்தை வச்சிருக்காரு. அந்த ரெண்டு பேருமே எளிமையின் வடிவமா இல்லையா? ரெண்டு பேரும் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாதவர்கள். இவர் எதுக்கு இவங்க நல்ல வேளை நான் முன்னாடி எல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தேன் அவரை, அறிஞர் அண்ணாவோட படத்தை வைக்கலன்னு சொல்லிட்டு, இன்னைக்கு ஒரு தாத்தா தப்பிச்சுக்கினாரு அப்படின்னும் போது எனக்கு உள்ளபடி சந்தோஷம்.
<laughs> ம்.
இந்த அரசியல் பண்றதுக்கு எதுக்கு அண்ணாவை வேற சேர்க்கணும், பெரியாரையும் காமராஜரையும் இவர் டேமேஜ் பண்ணா போதாதா?
ஆ.
இப்ப நான் வந்து பின்னாடி வந்து பைபிளை வச்சுக்கிட்டு இந்த சைடு குரானை வச்சுக்கிட்டு மடியில வந்துட்டு பகவத்கீதை வச்சு நான் பொழுதுக்கும் அதுக்கு மாத்து சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன அழகு இருக்கு, அதுக்கு என்ன மகத்துவம்? ஒண்ணும் இல்லை. அதனால இவரு வந்து ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்றாரோ இல்லையோ, அண்ணா சொன்ன மாதிரி ஏழைகளை ரொம்ப பத்தடி தள்ளி வச்சுதான் பாக்குறாரு. ஏன்னா செங்கோட்டையனோ இல்ல ஜேசிடி பிரபாகருக்கோ போட்டோ எடுத்து ரிலீஸ் பண்றீங்க. ஏன்னா பெரிய முன்னாள் அமைச்சர்களா இருந்தவங்க, சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவங்க, வேற யாருன்னா பணக்கார வீட்டு பாய்ஸ் வந்தா மாலை போட்டு எல்லாம் பண்றீங்க. பிரவீன் சக்கரவர்த்தி போன் பண்ணா பேசுவீங்க, எல்லாம் அதெல்லாம் கம்யூனிகேஷன்லாம் பண்றீங்க. ஆனா ஏதோ ஒரு ஊர்ல இருந்து, ஒரு வந்தவாசியில இருந்து, ஒரு கோயம்புத்தூர்ல இருந்து, ஒரு ஈரோட்ல இருந்து ஒரு நாலு தொண்டர்கள் வந்தா தொண்டர்களை வரவேற்பதும் சேர்ப்பதற்கும் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில ஒரு கூட்டத்தை போட்டு அவங்கள வந்து நல்லா உழைங்க, போயிட்டு வாங்க, நமக்கு இனிமேல் எல்லாமே இதுதான், இது நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா உங்க வீட்டு இஎம்ஐ, உங்க புள்ள குட்டிங்களுக்கு வந்து ஃபீஸு எல்லாமே தானா வந்துடும் அப்படின்ற ரேஞ்சில் அறிவுரை சொல்லி அனுப்புறாங்க. பார்க்கணும் இந்த அரசியல் எவ்வளவு நாள் போகுது, எப்படி போக போகுதுன்னு. மேபி இந்த தேர்தலுக்கு பிறகு அவரோட போக்கையாவது அவர் மாற்றிக்குவாருன்னு நான் நம்புறேன்.
ம் பார்ப்போம். விஜயோட அரசியலை பற்றி சொல்லியிருக்கீங்க. விசில் அடித்தா போதுமா, ஒர்க் பண்ணணும், அதெல்லாம் வெற்றியாக மாறிடுமா சின்னத்தை வச்சுன்னு போன்ற பல்வேறு விஷயங்களை உங்களுடைய அரசியல் பகுப்பாய்வு மனநிலையிலிருந்து ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.